வணக்கம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு மணிலா போட்ட வயலில் இப்போ வந்து கொடி பிடுங்கிட்டு இருக்கோம். நேற்று தண்ணி பாசி இன்றைக்கி கொடி பிடுங்குறோம். ஜனம் ஒரு 150 நாள் உழைப்புன்னு சொல்லலாம். ஏன் 150ன்னு சொல்கிறேன்னா, மணிலாவுடைய டியூரேஷன் வந்து ஒரு 100 நாள் தான், அதிகபட்சம் 100 நாள் தான், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஆனால் வந்து நம்ம விதை வாங்கினதுலேருந்து சொல்கிறேன், விதை வாங்கி உரித்து நல்லா நல்ல விதையை தேர்வு பண்ணி அதுக்கப்புறம் பயிர் போடுற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 150. இப்போ இந்த ஃபீல்டில் என்ன ரகம் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VR10 சொல்லக்கூடிய அந்த ரகம். போன வருஷம் எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு சில பேர் போட்டிருந்தாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்ல, அதிகமாக போடுறாங்க. நாங்கள் எப்போவும் வந்து G7 தான் போடுவோம், G7 போடுவோம். ஆனால் அது G7 தொடர்ந்து வேரழுகல் நோய், செடி அந்த சாவுறது தொடர்ந்து நிறையா G7ல் வந்து பாதிப்பு ஏற்படுறதுனால நாங்கள் இந்த வருஷம் G7 அதிகமாக போடலை. VR10 கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, செடி கொஞ்சம் தாங்கி வருது அப்படின்னு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செடி தாங்கி வருது, நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதுனால நாங்கள் அதை சூஸ் பண்ணோம். ஆனால் இதை பார்த்திங்கன்னா அது G7 செடி போட்டு அப்படியே திட்டு திட்டாக செடி சாவும், அப்படியே கொத்து கொத்து கொத்தாக சாவும். பார்த்திங்கன்னா அது ஏகப்பட்ட செடி எட்ட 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 கிடக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் அந்த வந்து இந்த வருஷம் சூஸ் பண்ணல. சரி நம்ம இந்த மாதிரி ரகம் ட்ரை பண்ணோம் அப்படின்ட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம். இந்த பாருங்கள், அழுத்தி காட்டுறேன், அந்த அளவுக்கு கொஞ்சம் அழுத்தமாக இருக்கணும். ஆனால் G7 அளவுக்கு இதில் வந்து மல்லாட்டை பிடிப்பு அதிகமாக கம்மியாக இருக்குது, அதில் அதிகமாக இருக்கும். இதில் இப்போ ஒரு 10 தான், 10 15 இருக்கிறதே நமக்கு வந்து பெரிய விஷயமாக தான் தெரியுது. ஆனால் 10ம் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் போல் இருக்குது. நாங்கள் இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் பண்ணுறோம். இது நீங்களும் அந்த நோய் மாதிரி விழுந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி ரகம் ட்ரை பண்ணுறது நல்லாயிருக்கும். போன வருஷம் எல்லாம் சொன்னாங்க, ஒரு 10 மல்லாட்டை 15 மல்லாட்டை இருந்தாலும் நல்லா அழுத்தமாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் G7 compare பண்ணால் G7 நிறையா காய்ப்பிடிப்பு இருக்கும், ஒரு 25 30 அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து விவசாயிகளுக்கு கரெக்டாக நம்ம தெரிஞ்ச ஒரு உண்மையை தான் எந்த வீடியோவில் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாதது நிறையா இருக்கும், இருந்தாலும் நான் எனக்கு தெரிஞ்சதை மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி விவசாயிகள் வந்து இது மாதிரி செஞ்சு பயன்பெறணுன்றதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம். எங்கள் ஊர் சைடெலாம் வந்து G7 K6 இதுதான் எப்பயும் கொஞ்சம் G7 தான் அதிகமாக பயிரிடுவாங்க. அது நோய் எதிர்ப்பு கம்மியாக இருக்கிறதுனால K6 மாற்றணும். K6 நல்லாயிருக்கும், K6 நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது VR10 இப்போ ஃபஸ்ட் டைமு நாங்கள் போட்டு எங்களோட 95 நாளில் பிடுங்கிடலாமா, ஏன் 100 நாள் போட்டு பிடுங்குறீங்க அப்படின்னு கேட்பீங்க. இதை நம்ம பயிர் விதை பயிர் போடும்போதே மழை பெஞ்சு மழையில் மாட்டுச்சு. மழையில் மாட்டினதுனால ஒரு ஒரு பயிராக ஃபஸ்ட்டு வந்தது ஒரு ஆட்டமாக வந்தது, அடுத்து ஒரு 5 நாள் சென்று முளைஞ்சது, அப்புறம் ஒரு 10 நாள் சென்று முளைஞ்சது, டிலே ஆகி அதனால் எல்லாம் கொஞ்சம் ஈடுந்தாத்தியமாக இருந்தது. அதனால் போட்டு பிடுங்கணுன்னா எல்லாம் முத்தும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு 100 நாளில் பிடுங்குறோம்.